இன்றைய முதல் வாசகத்திலே நம்முடைய விசுவாசத்தோடும் கடவுளோடும் இணைந்திருத்தல் எவ்வளவு முக்கியம் என்பதை புனித யோவான் தனது திருமுகத்திலே சொல்கிறார். அப்படி இணைந்திருக்கிற பொழுது திருமுழுக்கு யோவானின் தாழ்ச்சி இருக்க வேண்டும். தான் மெசியா அல்ல, மெசியாவுக்கு முன்னோடி, பாலைவனத்தில் ஒலிக்கின்ற குரல். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன். நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், அவரது திருமுழுக்கு இதைவிட உயர்ந்தது. இயேசு யார் என்பதை அறிந்து ஏற்றுக்கொண்டு தன்னை தாழ்த்தி இயேசுவுக்கு பணிபுரிகிறார், முன்னோடியாக இருக்கிறார். இயேசுவோடு இணைந்திருத்தல் அல்லது இயேசுவுக்காக வாழ்தலிலே இப்படிப்பட்ட தாழ்ச்சி நம்முடைய சொல்லிலும் செயலிலும் மிக மிக முக்கியம். தாழ்ச்சி இல்லை என்றால் கர்வம் வந்துவிடும். நான் தான் எல்லாம். அந்த கர்வத்தை நம் உள்ளத்திலே தூண்டிவிட்டு சாத்தான் நம்மை அழித்துவிடும். தாழ்ச்சியோடு கடவுளுக்கு பணிபுரிவோம். தன்னை தாழ்த்துகிறவரை கடவுள் உயர்த்துவார். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.